போடா லூசு.
ஐயோ ஐயோ வாய பற.
CHANNEL SOUTH நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட தலைவிதியை, தமிழ்நாட்டுள்ள யார் தலைவர்களாக இருக்க வேண்டும், எம்எல்ஏக்களாக இருக்க வேண்டும், எம்பிக்களாக இருக்க வேண்டும், அமைச்சர்களாக இருக்க வேண்டும், முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்பதையெல்லாம் தீர்மானிக்கப் போகிறவர்கள் பீகாரிகள் அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு நம்ம வந்திருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த அதிபயங்கரமான இந்த செய்தி என்ன சொல்ல போகிறது அப்படின்றத தான் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. மிக ஆபத்தான விஷயம், சாதாரணமாக நீங்கள் கடந்து போயிடாதீங்க. உங்கள் தலைவிதியை இவர்கள் நியமிக்க வந்து நிர்ணயிக்கப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு பயங்கரமான செய்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கடந்த சில நாட்களாக, கடந்த ஒரு 10 நாட்கள் 15 நாட்களாக பார்த்தீங்க அப்படின்னா, பீகாரில் கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களை தகுதி நீக்கம் செய்திருக்க ஒரு விவகாரம் பயங்கரமாக வந்தது. ராகுல் வந்து நேரடியாகவே அங்கே களத்துக்கு போய் பீகாரில் போய் மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் நடத்தினார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய பந்தை நடத்தினது, பாரத் பந்த்ன்ற பேரில் நடத்தினார்கள். அதற்கப்புறம் பார்த்தா இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. உச்சநீதிமன்றம் வந்து என்ன பல்வேறு விசாரணைகளை செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே உள்ள வாக்காளர்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.89 கோடி, 6 கோடியே 89 லட்சம் வாக்காளர்கள் எங்கே இருக்காங்கன்னா பீகாரில். ஸோ கடந்த முறை இவர்கள் வாக்காளர்களாக இருந்திருக்கிறார்கள், வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் வருகிற இந்த வருஷம் எண்டில் நடக்கக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இவர்களில் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட உள்ளார்கள் என்ற அதிர்ச்சி தகவல் வருது. என்னன்னா இது 65 லட்சம் வாக்காளர், 65 லட்சம், 6000, 10,000, 50,000, 1 லட்சம், 2 லட்சம்னா பரவாயில்ல, 65 லட்சம் பேரை நீக்கிறது வந்து இது ஒரு மாபெரும் மோசடி. உலகத்திலே இப்படி ஒரு மோசடி நடந்ததில்லை. தேர்தல் ஆணையத்தோடு மத்திய அரசு சேர்ந்து கொண்டு இவர்களுக்கு வாக்களிக்காத மைனாரிட்டிகளை, இவர்களுக்கு வாக்களிக்க போக மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச ஏரியாவில் இருக்கிற மக்களை கொத்து கொத்தா வாக்களிக்க விடாமல் தூக்குறான் அப்படின்னு சொல்லி வழக்கு வந்தது. உடனே உச்சநீதிமன்றம் விசாரிக்கும் போது எதெல்லாம் எடுத்துக்கிற மாட்டேன்னு சொல்கிறா பாருங்க. ஆதார் கார்டு, ஆதார் கார்டுன்னு நம்மளை போட்டு சாவடி அடித்தாங்க. இதை இதோட லிங்க் பண்ணு, எவன் எவன் பொண்டாட்டியோட கொண்டு கோர்த்து விடுற மாதிரி ஆதார் கார்டை கொண்டு போய் பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணால், அதில் லிங்க் பண்ணால், லைசன்ஸில் லிங்க் பண்ணால், அது இல்லைன்னா வந்து உனக்கு சோறு கிடைக்காது, ரேஷன் கார்டு கிடைக்காதுன்னு சொல்லி நம்மளை நெருக்கடிக்கு உள்ளாக்கி கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் போய் ஆதார் கார்டை ஆவணமாக எடுக்க முடியாதுன்றாங்க. ஓ, என்ன அப்புறம் எதாவது ஆதார் கார்டே ஆவணமாக எடுக்கலை அப்படின்னா அதில் தான் எல்லா ஒவ்வொருத்தன் டேட்டாவையும் கொத்து கொத்தாக விற்றுருக்காங்க இவங்க. ஆதார் கார்டு வந்து ரகசியமானதுன்னு சொல்லி பல நிறுவனங்களுக்கு இவர்கள் ஆதார் கார்டை வந்து ரகசியமானதுன்னு சொல்லி நம்ம எல்லா டேட்டாவையும் வாங்கிட்டு மத்திய அரசு அதை வந்து திருடி விற்றுருக்காங்க. ஏகப்பட்ட இது நம்மளுடைய பர்சனல் டேட்டாஸை பூரா விற்று தின்றுருக்காங்க.
பல லட்சம் ரூபாய்க்கு. ஸோ இப்படிப்பட்ட டுபாக்கூர் வேலையெல்லாம் பார்த்த மத்திய அரசு அந்த ஆதார் கார்டே செல்லாதுங்கிற ஆதார் கார்டை வச்சு நீங்கள் ரேஷன் இது கொடுக்க முடியாதுன்றான். அப்புறம் எதை தாண்டா எடுத்துட்டா ரேஷன் கார்டை எடுத்துக்க மாட்டானா சார்? அப்போ எதை தாண்டா எடுத்துக்கிறீங்கன்னா பாஸ்போர்ட் இருக்கணும், அது போக பெர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும். 1960 70 பிறந்த, 50 60 பிறந்தவங்களாம் பெர்த் சர்டிஃபிகேட் காமிக்கணுமா இப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு மோசடியை அரங்கேற்றினார்கள். இதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதம் ஜூலை மாதத்தில் நடந்த விசாரணையில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6.24 கோடி, 6 கோடியே 24 லட்சம் பேர் வந்து ஏன்னா மீண்டும் பதிவு செய்திருக்கிறார்கள்ன்றான். இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா இந்த 65 லட்சம் பேரில் பலர் இறந்து விட்டாங்களாம். இறந்தவர்கள் பேர் அப்படியே கார்டில் இருக்கான். அதற்கப்புறம் மைக்ரேட் ஆகி வேலைக்கு போயிட்டாங்களே, தென் மாநிலங்கள் பிற மாநிலங்கள் அங்கங்கே வேலைக்கு போனவர்கள் பேரும் வாக்காளர் பட்டியலில் இருக்குது. அவர்கள் இந்த ஊர்லேயே இல்லை, பலர் காணாமல் போயிட்டான், யார் எங்கே இருக்கானே தெரில. அந்த அட்ரஸில் போய் பார்த்தா அந்த அவன் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கான், பட் அந்த வீட்டில் அவன் போய் 4 வருஷம் ஆச்சு 5 வருஷம் ஆச்சு, எங்கே போனானே தெரிலன்றாங்க. இப்படி வேற போட்டு தெரியாதவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா 65 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லி நீக்கிவிட்டான். ஒட்டு மொத்தமாக அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இது என்ன எதிர்கட்சிகள், இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, நம்ம இப்போ ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, பாரத் பந்த் நடத்தினார்கள். மிகப்பெரிய இது மோசடி. இது வந்து மைனாரிட்டிகள் யாரெல்லாம் பாஜகவுக்கு எதிராக வாக்களிப்பார்களோ, எந்தெந்த பகுதி மக்கள்லாம் பாஜகவுக்கு எதிராக கடந்த முறை வாக்களித்திருக்கிறார்களோ, எந்தெந்த பகுதியெல்லாம் மைனாரிட்டிகள் அதிகமாக இருக்கிறார்களோ அவர்களை கொத்தா நீக்க போகிறான், நீக்கிறான் எலெக்ஷன் கமிஷனோட துணையோடன்னு சொல்லி போயிட்டுருக்கு. ஸோ இது போனால் சரி, இப்போ நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 6.5 லட்சம் வாக்காளர்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான். யார்? பீகாரிகள் மட்டும். தமிழ்நாட்டில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை 6.5 லட்சம் வாக்காளர்கள் புதிதாக இணைந்திருக்கிறார்கள். போன எலெக்ஷனில் கிடையாது, 2026 எலெக்ஷனில் இவர்கள் வாக்களிக்க போகிறாங்க. இந்த 6.5 லட்சம் பேர் வாக்களிப்பு. இவரெல்லாம் யாருன்னா பீகார்லேருந்து பிழைக்க வந்தவர்கள், புரோட்டா மாஸ்டரா, அதே மாதிரி வந்து நீங்கள் டீ மாஸ்டராக இருப்பவர்கள், ஃப்ரைட் ரைஸ் போடுறவர்கள், அதே மாதிரி ஷவர்மா போடுறவர்கள், இந்த மாதிரியான வேலைக்கு பாத்திரங்கள் ஒரு வேலையிலேருந்து பல்வேறு வேலைகள், மெட்ரோ வேலைகள், இப்படி வந்து இங்கு குடும்பத்தோடு குடியேறி வருஷக்கணக்காக வாழ்ந்து வருகிறார்கள். 3-4 வருஷம் வாழ்ந்து வருகிறார்கள். இதை மத்திய அரசு என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த பாஜக அரசு இவர்கள் இங்கே வந்துட்டாங்கன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றான். அப்போ ரேஷன் கொடுத்து தான் ஆகணும். இங்கே வேலை பார்க்குறவர்களுக்கு பீகாரில் போய் ரேஷன் வாங்க முடியாது, மாதம் மாதம் ஒரு அசாமில் வாங்க முடியாது, வெஸ்ட் பெங்காலில் வாங்க முடியாது, இங்கே கொடுக்க வேண்டியதான். அப்படி என் ரூட்டில் உள்ளே நுழைச்சி விட்டு அந்த ரேஷன் கார்டை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறான்னா ஆதார் கார்டை சேஞ்ச் பண்ணுறான், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறான். இந்த ரெண்டு இதையும் வச்சுட்டு ஆதார் கார்டோட அட்ரஸை சென்னைக்கோ இல்லை தமிழ்நாட்டில் உள்ள பிற பகுதியில் எங்கே வேலை பார்க்குறானோ அங்கே சேஞ்ச் பண்ணுறான். அப்போ இந்த ஆவணங்களை கொடுத்து வாக்காளர் லிஸ்ட்டில் உள்ளே வந்துடுறான். இப்படி 6.5 லட்சம் பேர் வந்திருக்கிறார்கள். ஸோ வரட்டும், இருக்கட்டும், அவர்கள் இந்தியர்கள், இங்கு வந்து பிழைக்கட்டும், வேலை செய்யட்டும், அதற்கு அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. ஒரு காலத்தில் நாம் கஷ்டப்பட்ட காலத்தில் மகாராஷ்டிராவில் போய் நம்ம மும்பையில் இட்லி சுட்டு விற்றுருக்காங்க நம்ம ஆட்கள், ரிக்ஷா ஓட்டிருக்கான், கஞ்சா விற்றுருக்கான், சாராயம் விற்றுருக்கான், ரவுடியாக இருந்திருக்கான்.
டெலிகாமில் பெரிய பதவியில் இருந்திருக்கிறார்கள். ஏன்னா பல்வேறு மத்திய அரசு ஊழியர்களாக அங்கே பணியாற்றி இப்படி எல்லா தரப்பு மக்களும் இங்கேருந்து மைக்ரேட் ஆகி போயிருக்கிறாங்க. நம்மளும் போயிருக்கோம், ரைட்டு. அது 50 வருஷத்துக்கு முன்னாடி. 50 வருஷம் பின்தங்கி இருக்கக்கூடிய பீகார், அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம்காரர்கள் தற்போது இங்கே வேலைக்கு வரான். 50 வருஷம் கழிச்சு இங்கே வரான். வந்தது மட்டும் இல்லை, அவர் வேலை பார்க்கலாம், சம்பாதிக்கலாம், வீடு பார்க்கலாம், வீடு இருக்கலாம். அவர் பிள்ளைகள் படிப்பதற்காக தமிழக அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. பல்வேறு பள்ளிகளை இந்தியில் அவர்கள் தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுப்பதற்கான வேலைகளையும் செய்திருக்கிறது. இதெல்லாம் ஓகே. ஆனால் வாக்களித்து நம்ம எம்எல்ஏக்களை இவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள், அமைச்சர்களை இவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள், முதலமைச்சர்களை இவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் இவர்கள் வழங்கப்பட்டால் என்ன ஆகுன்னு பாருங்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள், தமிழ் மண்ணை சேர்ந்த தமிழ் மண்ணில் பிறந்த இந்த மண் நம்மளோட மண், தமிழர்களுடைய மண், சரியா? இந்த மண்ணில் வந்து இவன் உள்ளே இறங்கி இவன் நம்மளுடைய ஆட்கள், இதை வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி எல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க நீண்ட காலமாக. நம்ம மாற்றி விடுவார்கள், அங்கேருந்து வரவெல்லாம் பாஜகவுக்கு வாக்களிப்பான் அப்படின்னு நம்ம முழுசாக சொல்லிட முடியாது. இப்போ 6.5 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னா லாலு கட்சிக்கு ஓட்டு போட்டோம், ஜனதாதளத்துக்கு ஓட்டு போட்டவனு இருக்கான், ஒருங்கிணைந்த ஜனதாதளத்துக்கு ஓட்டு போட்டவனு இருப்பான், வேறு சில காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டவனும் வருவான். ஆனால் அதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டவன் தான் ஒரு 30-40% இருப்பான். ஸோ அப்போ இவர்கள் வந்து இங்கு உள்ள பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தானே வாக்களிப்பான். அவனுக்கு தெரிஞ்ச கட்சி, அவன் ஊர் கட்சி, இங்கே ஒரு கட்சி, அது ஒன்று தானே இருக்குது. அப்போ அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய மக்களுடைய எண்ணங்களையும் அரசியல் செல்வாக்குகளையும் அரசியல் சிந்தனைகளையும் எல்லாத்தையுமே இவர்கள் சிதைத்து மாற்றி விடுவார்கள். இவர்களுக்கு சாப்பிடும் உரிமை கொடுக்கலாம், ஆனால் வாக்களிக்கிற உரிமை கொடுக்க முடியாது. அது நம்ம தலையில் நம்மளே மண்ணவாரி போடுற மாதிரி அப்படின்ற ஒரு சூழல் நீண்ட காலமாக பல்வேறு அரசியல் கட்சிகள் இதை சொல்லிக் கொண்டது. சில அரசியல் கட்சிகள் இதை தீவிரமாக சொல்லியிருந்தார். தமிழ் அமைப்புகள் வந்து இதை வந்து முன்னாலே சொல்லி கொண்டிருந்தார். 5 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னாடி இது இப்படி ஆக போகுது, இது என்ன எதில் போய் முடிய போகுதுன்னே தெரில, இவர்கள் பாப்புலேஷன் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறதுன்னு சொன்னது. இப்போ என்னென்னா 6.5 லட்சம் ஓட்டில் வந்து நிற்கிது. குடும்பத்தோடு இங்கே மைக்ரேட் ஆகி வந்து இங்கே குடியிருக்கக்கூடிய, குறிப்பாக சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், இது செங்கல்பட்டு மாவட்டம், ஏன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், இந்த 4 மாவட்டத்தில் மட்டும் லட்சக்கணக்கானவர்கள் இங்கே பணியில் இருக்காங்க. அப்போ இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை முடிவு செய்வது யார்? இவர்கள் தான் முடிவு செய்ய போகிறாங்க. அப்போ தமிழர்களுடைய, தமிழ் மண்ணுடைய, தமிழ்நாட்டுடைய தலைவிதியை யார் இந்த 2026 ஒரு மேஜர் பார்ட்டாக இறங்கியிருக்காங்க, இறங்கி பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த பீகாரிகள். இப்போ பீகாரி, இப்போ நம்ம கவர்னரும் பீகாரி தான், பாண்டே பீகாரி தான், இவரெல்லாம் முன்னாடியே வந்துட்டாங்க. பாண்டேலாம் இப்போ முன்னாடியே வந்துட்டாங்க. அந்த பாண்டே துவங்கி இன்றைக்கி உள்ள கவர்னர் இங்கே தான் ஓட்டு போட போகிறாரு. கவர்னர் துவங்கி கட்டுமான தொழிலாளி வரைக்கும், மெட்ரோவில் வேலை பார்க்குற வரைக்கும், புரோட்டா போடுற வரைக்கும், பாத்திரம் கழுவுற வரைக்கும், அண்டா கழுவுற வரைக்கும், டீ மாஸ்டராக இருக்கிறவர்கள் வரைக்கும் என்ன பண்ண போகிறாருன்னா நம்ம எம்எல்ஏ எம்பிகளை தேர்ந்தெடுக்க, எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்க போகிறார்கள். அவர்கள் தான் அமைச்சராக போகிறார்கள். இப்படி நம்ம அரசியலையே மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு 2026 துவங்க போது. இது போக போக விகாரமாக போகும். அதுக்கப்புறம் சங்கங்கள் ஆரம்பிக்கப்படும், அதற்கப்புறம் அமைப்புகள் ஆரம்பிக்கப்படும். இந்த ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், காவல்துறையில் அடித்து தாக்கி இருக்கிறார்கள். காவல்துறையரே அடித்து ஓட விட்டுருக்காங்க. யூபியிலேருந்து வந்தவன் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து பின்னர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி இன்னும் என்னென்ன நெருக்கடிக்குள்ளே நம்ம ஆளாக போகிறோம், நம்முடைய வேறு நெருக்கடியில் ஆளாகலாம் பிரச்சனை இல்லை, நம்மை நாம் தான் ஆள வேண்டும், நம் மண்ணை சேர்ந்தவர்கள் தான் ஆள வேண்டும், இந்த தமிழகத்தில் பிறந்தவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் ஆள வேண்டும் என்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது இவர்கள் வந்து நம்மை முடிவு செய்வார்கள் அப்படின்ற பிரச்சனை 2026லேருந்து வரப்போகுதுன்ற அச்சம் இப்போது தோன்றியிருக்கிறது. உடனே நீங்கள் வந்து பூட்டை ஆட்டக்கூடாது, சீமான் இதை ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காரு, அவர் சொல்லிட்டு தமிழ் அமைப்புகள் பல அமைப்புகள் அதை சொல்லி கொண்டிருக்கிறது, சீமானும் அதை சொல்லி கொண்டிருக்கிறார் அப்படின்றது வேறு விஷயம். இருந்தால் கூட என்னென்னா இப்போ சரி அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றது பார்த்திங்கன்னா யாருமே சொல்லலை. ஏன்னா இதை வந்து ஆட்சியில் இருப்பவர்கள் வந்து சுதாரித்து கொண்டு இதை செய்ய வேண்டும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கொடுத்தா என்ன ஆகுன்ற ஆபத்தை நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். அது என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ஸோ இது எப்படி போய் முடியும் அப்படின்றது 2026 தேர்தலிலேயே பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்கே 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கியிருக்கான். அவர்கள் பூரா எங்கே டெபாசிட் ஆகியிருக்கான்? 35-40 லட்சம் பேர் வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில். குறிப்பாக கர்நாடகாவில் நிறைய நம்மகிட்டே 6.5 லட்சம் பேர் இருக்காங்கன்னா பெங்களூர்லலாம் கர்நாடகாவை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இப்போ இதெல்லாம் எதில் போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. இது விபரீத விளைவுகளை தான் பிற்காலத்தில் ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க முடியுது. எனவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.